Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த 2024ஆம் ஆண்டின் இந்த டிசம்பர் மாதத்துடைய கடைசி கட்டத்தை நம்ம நெருங்கிய இந்த நிலையில தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து கிடைக்க போதா அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. அதனால தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிசம்பர் மாதம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில மூலம், பூரடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் டிசம்பர் மாத பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சோ முதல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரக நிலை, கிரக மாற்றங்கள் என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சு கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கு. அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 2/12/2024 அன்று புதன் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 16/12/2024 அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். அதே போல 20/12/2024 அன்று சனி பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக 25/12/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக 27/12/2024 அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இப்படிதாங்க அமைந்திருக்கு. ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது, யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு சரியாக வழிகாட்டக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையான ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது ராசிநாதன் குரு நல்ல பலன்களை பெறுவதற்கு உண்டான எல்லா வகைகளும் சஞ்சரிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய ராசியில ராசிநாதன் சஞ்சரிக்கிறதுனால உங்க வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் நல்ல விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
அப்படி என்ன நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா முயற்சிகளிலும் உங்களுக்கு இந்த நேரத்தில் வெற்றிகள் கிடைக்கலாம். நீங்க இந்த நேரத்துல எதை செய்யணும்னு நினைத்தாலும் கண்டிப்பா செய்யலாங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பா உங்களுக்கு லாபமும் வெற்றியும் நிச்சயமா கிடைக்கலாம். அதே போல புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். அதாவது உங்க வாழ்க்கையில புதுசா ஒரு நபர் வரதுனால உங்களுக்கு இதனால பல வகையில நன்மையும் உதவியும் கண்டிப்பா கிடைக்கலாம். இந்த நேரத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். உங்களது செயல்களுக்கு யாராவது ஒருவர் உறுதுணையாக கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் இருப்பதால் உங்களுடைய பேச்சு திறமை எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் மிதமான சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்க எதிர்பார்த்த பண வரத்து தாமதப்பட்டாலும் கைக்கு வந்து சேருங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் பற்றிய கவலை ஏற்பட்டு அடிக்கடி நீங்களாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரம் கடினமான பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். உங்களது பேச்சு திறமையால் மேலிடத்தில் இருப்பவர்களிடம் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல சக ஊழியர்களிடம் கவனமாக இருப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதுங்க. அதே போல தனுசு ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை ஏதாவது ஒரு குறை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையலாம். இதனால தனுசு ராசி நேயர்கள் அனுசரித்து செல்வது பல வகையில உங்களுக்கு நன்மையை தருங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்தில் மன வருத்தம் ஏற்படலாம். இதனால கணவன் மனைவிமார்கள் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் நீங்க வாக்கு வன்மை இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறதுனால கண்டிப்பா உங்க குடும்பத்துல சிறு பிரச்சனைகள் வரலாம். சிறு பிரச்சனைகள் ஒரு கட்டத்துக்கு மேல பெரிய அளவுல போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால இருவர்ல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதும் அதே போல அனுசரித்து செல்வதும் உங்க வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் இந்த நேரத்தில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு நேரமாக உங்க வாழ்க்கைக்கு அமைய போகுது. தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்களுக்கு பக்கபலமாக யாராவது ஒருத்தர் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த நேரத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பெண்களுடைய திறமையான பேச்சின் மூலம் எதிலும் உங்களுக்கு வெற்றியும் நிச்சயமா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பெண்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய செலவுகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை தரலாம். ஆடம்பரமாக செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பண ரீதியான சில கஷ்டங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால ஜாக்கிரதையாக செலவு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. தனுசு ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க.
சில நேரத்தில் விபரீதமான எண்ணம் தோன்றலாம். இதனால நீங்க அதிக கவனத்துடன் செயல்படணும். அதே போல பணிகள் தொடர்பான விஷயங்களில் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சாதகமான பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கலைத்துறையை சேர்ந்த தனுசு ராசினியர்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல அடுத்ததாக அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பண உதவி இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். எடுத்த வேலைகளில் நீங்க மிகவும் கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு மன வலிமை கூட கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல மக்கள் மத்தியில் மதிப்பு கூடுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்ததாக தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் கல்வியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். அதே போல மாணவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாருக்காவது உதவி செய்து அதன் மூலம் உங்களுக்கு நல்ல பெயர்கள் கிடைக்கலாம். மூலதனத்திற்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து குவியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா அமையுங்க. அதே போல எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் நீங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக தனுசு ராசியில பூரடாம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்க போகுது. இதனால உங்களுடைய வாழ்க்கையில புதிய ஒப்பந்தங்கள் கண்டிப்பா கிடைக்க பெறுவீர்கள். பிற மொழி பேசுபவர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய உதவிகள் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசியில உத்திரடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த மாதம் உங்களுடைய நிலைமை மாறக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. நீங்கள் விரும்பியது, நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கலாம். அதே போல பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த டிசம்பர் மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கும் தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய நியூ அப்டேட்டான வீடியோஸ் நீங்க எல்லாமே உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.